இந்த 2 பெண்களை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க. 2 பெண்களை மட்டும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த 2 சின்ன பெண்களை கூட்டிகிட்டு போய் அங்கே ஹாஸ்பிட்டலில் போட்டுடுறாங்க. அவங்க எங்கே சேர்ப்பாங்க? அவங்க எங்கே தூக்கிட்டு போய் அங்கே எங்கேயாவது குடோனில் போட்ட மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து எப்படியோ இவங்க அப்பாவுக்கு இவங்க தகவல் அனுப்புகிறாங்க. தகவல் அனுப்பின உடனே அவங்க அப்பா ஸ்பாட்டுக்கு வந்துடுறாரு. வந்த உடனே இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அதாவது அந்த ஹாஸ்பிட்டல், இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் வந்து பல மைல் தூரம் தள்ளி, பல மைல் கிலோமீட்டர் தூரம் தள்ளி அந்த ஹாஸ்பிட்டல் இருக்குது. அது என்ன ஹாஸ்பிட்டல்னால், அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. பக்கத்தில் நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஏன் சம்பவம் நடந்த இடத்துலையே பக்கத்துலேயே ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் இருக்குது. அங்கே அவங்க சேர்க்க வேண்டியதானே? அரசாங்கம் வந்து அவங்கள அங்கேயே சேர்த்து அங்கேயே முதல் உதவி கொடுக்கலாம் இல்லையா? எதுக்கு இவங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறாங்க? இதுதான் ட்ரிக்ஸு. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க, அங்கே கொண்டு போயிடுறாங்க. அங்கே கொண்டு போன உடனே அதாவது இவங்க வந்து அங்கே போயிடுறாங்க. அவங்க கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. ஆம்புலன்ஸில் கொண்டு போய் அவங்க சேர்த்துடுறாங்க. இவங்களும் அங்கே போயிடுறாங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போய் தேடுறாங்க, எங்கே இருக்கிறாங்க எங்கே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் எங்கே இருக்கிறாங்கன்னு தேடுறாங்க. இவங்களுக்கு கிடைக்கல. அப்போ வந்து ஒரு லைவ் நியூஸ் போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி இந்த ஃபோட்டோலாம் போய்கிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து யார் இவங்க, இவங்கெல்லாம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைவ் நியூஸ் மாதிரி ஒன்று போடுறாங்க. அது I think இவங்க மொபைல்லே வருதுன்னு நினைக்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டலில் போன உடனே மொபைலில் பார்க்குறாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஃபோட்டோ வந்து இவங்க ஃபோட்டோவாக இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோவை காட்டி அவங்க அங்கே கேட்குறாங்க, இந்த பாருங்கள், இந்த மாதிரி ஒரு லைவ் நியூஸ் வருது, இது வந்து என்னோடய பொண்ணு, எங்கே இருக்காங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க செக் பண்ணிவிட்டு இவங்க வந்து இறந்துட்டாங்க, இவங்க வந்து இறந்துட்டாங்க, இவங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்காக கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போய் பாருங்கள் அப்படின்றாங்க. ஓகே, இன்னொரு பொண்ணை பற்றி விசாரிக்கிறாங்க. அவங்களோட ஃபோட்டோவை காட்டி அவங்கள விசாரிக்கிறாங்க. அவங்கள வந்து செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஐசியூ வார்டுக்கு போயிருக்காங்க, அவங்களுக்கு வந்து ரொம்ப அடிபட்டிருக்கு, அதனால் ஐசியூ வார்டில் சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐசியூ வார்டில் போய் செக் பண்ணியிருக்காங்க. ஐசியூ வார்டில் போய் செக் பண்ணால் அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அங்கே இவங்கள உள்ளெல்லாம் விடலை, வெளியே இருந்தே செக் பண்ணி சொல்கிறாங்க. வெளியே இருந்து செக் பண்ணி, ஏங்க ஒரு ஐசியூ வார்டுனா பேரண்ட்ஸை உள்ள